வணக்கம், ஓம் நமோ நாராயணா. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் அருள்மிகு லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோயில் பெரியமலையில் பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாத உற்சவம் நடக்குதுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா மூலவரான யோக நரசிம்மர் பார்த்தீங்கன்னா வருடத்தின் பதினோரு மாதங்கள் வந்து யோகத்தில், அதாவது தியானத்தில் இருக்கிறாருங்க. இந்த கார்த்திகை மாதம் மட்டும் கண் திறந்து பக்தர்களுக்கு சேவை சாதிக்கிறார். எப்பவுமே பார்த்தீங்கன்னா காலங்காலமாகவே வருடத்தின் இந்த ஒரு மாதம் கார்த்திகை மாதம் மட்டும் தினந்தோறும் பல ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து சோளிங்கர் கோவிலுக்கு வருவாங்க. இதில் இந்த வருடம் கூடுதலாக என்ன ஒரு எக்ஸ்ட்ரா சிறப்பு சேர்ந்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரோப்கார் சேவை தொடங்கி இருக்கிறாங்க. ரோப்கார் சேவை தொடங்கி வருகின்ற ஃபஸ்ட்டு கார்த்திகை திருவிழா இதுதாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நான் இந்த வீடியோ எடுத்தது என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, அதாவது கார்த்திகை முதல் ஞாயிறு அன்று இந்த வீடியோ எடுத்தேங்க. அதிக பணிகள் காரணமாக இந்த வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இது வீடியோவோட முக்கியமான நோக்கமே என்னன்னா, ரோப்கார் நம்பி சோளிங்கர் கோவிலுக்கு வரவங்க செய்கிற தப்பு என்ன? வந்துட்டு நிறைய பக்தர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, சாமி தரிசனம் பார்க்கறதுக்கு நீண்ட நேரம் ஆகுது, நாங்கள் சாமி தரிசனமே பண்ண முடியாமல் நாங்கள் சிலர் வந்து நான் நடந்து சென்று ரிட்டர்ன் போயிட்டோம் ஊருக்கு, சிலர் வந்து நாங்கள் படி வழியாக நாங்கள் போனோம், ரோப்கார் நம்பி வந்து நாங்கள் ஏமாந்துட்டோம்னு வந்து பல பக்தர்கள் வந்து அங்கே சொல்வது எங்களால் கேட்க முடியுதுங்க. சரி, இதுக்காக ஒரு தீர்வுக்காக தான் இந்த காணொலியை பதிவு பண்ணுறேன். நான் ஏற்முறையாக சோளிங்கர் நரசிம்மர் கோவில் ரோப்கார் சேவையை பற்றி நிறைய காணொலி போட்டிருக்கேன். மேலும் மேலும் அதிக காணொலி போட்டாலும் பக்தர்களுக்கு வந்து அந்த சரியான வந்து அந்த தகவல் சென்றடைதல். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்க எவ்வளோ கார் நிற்குதுன்னு நீங்களே பாருங்கள். இந்த காணொலி முழுக்கவே எடுத்தது பார்த்தீங்கன்னா நேரம் பார்த்தீங்கன்னா காலை பத்து மணி முதல் மதியம் வந்து ஒரு பன்னெண்டு பன்னெண்டு முப்பது வரை தாங்க இந்த காணொலியை நான் எடுத்தேன். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் ரோப் கார் நிலையத்திலே இருந்து ஸ்பெண்ட் பண்ணி இந்த காணொலி எடுத்தது மெயின் முக்கியமான ஒரு காரணம் என்னன்னா, வெளியூர் வெளியூர் மட்டும் இல்லை, வெளி மாவட்டங்கள் வெளி மாநிலத்திலேருந்து கூட நிறைய பேர் வந்து இன்னைக்கு சோளிங்கர் நரசிம்மர் கோயிலுக்கு வராங்க. ஆனால் அப்படி வர பக்தர்கள் வந்து ரொம்ப சிரமப்படுறாங்க தரிசனம் பண்ணுறதுக்கு. கிட்டத்தட்ட ஒரு திருப்பதியில் எப்படி ஒரு இதுவோ அதே போன்று தான் இங்கேயும் பல மணி நேரம் காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. அன்று பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் மூணு மணி நேரம் ஆச்சுன்றாங்க பக்தர்கள் வந்து, அதாவது பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று. இதில் முக்கியமான தப்பு என்ன மக்கள் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, முதல் தப்பு லேட்டாக வராங்க. பார்த்தீங்கன்னா சனி ஞாயிறு கார்த்திகை மாதம் வந்து காலையில் ஆறு மணிலேருந்து ரோப் கார் சேவை தொடங்குறது வந்து கோவில் நிர்வாகம் அறிவிச்சாங்க. அதுக்கான போஸ்ட்டும் நம்ம சேனலில் நம்ம பதிவு பண்ணோம், சரிங்களா? மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு பத்து மணிக்கு பதினோரு மணிக்கு மேலே ரோப் கார் சேவை நம்பி வராங்க. எப்படியும் சாயங்காலம் வரைக்கும் இருக்குன்னு நம்பி வராங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. இப்போ ரோப் கார் சேவை நாலு மணிக்கு முடியுதுன்னு கோவில் நிர்வாகம் அறிவிச்சாங்கன்னா அந்த நாலு மணி கணக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா மலையிலேருந்து ரிட்டர்ன் வரவங்களுக்கு தான் கணக்கே தவிர இங்கே ஒரு மூணு மணிக்கே க்ளோஸ் பண்ணிடுவாங்க கூட்டத்தை பொறுத்து, சரிங்களா? அன்னைக்கு அன்று பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான் பார்த்தே கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்துலேருந்து மூணாயிரம் பக்தர்கள் வந்து ரோப்கார் சேவைக்காக வந்திருந்தாங்க. ஆனால் ரோப்கார் நிலையத்தோட வந்து ஒரு நாளாட வந்து ம பக்தர்களை எவ்வளோ பேர் அவங்களால அதிகபட்சம் சமாளிக்க முடியும்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேர் தாங்க சமாளிக்க முடியும். அவ்வளவுதான் அங்கே வசதி இருக்குது, சரிங்களா? அப்போ மீதி வர ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து பண்ணுறாங்கன்னா முடிஞ்சவங்க மலைக்கு வந்து நடந்து போகிறாங்க, முடியாதவங்க ரிட்டர்ன் போயிடுறாங்க.
இங்கே நடக்கிற பாருங்க, நீங்களே எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு பாருங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்பயே வந்து எனக்கு தெரிஞ்சு மலைக்கு வந்து ஒரு முந்நூறுலேருந்து ஐநூறு பக்தர்கள் மலைக்கு சென்றுட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த ரூப் ரோப்கார் நிலைய வளாகத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி இரநூறு பேர் காத்துங்கிறாங்க. இதுதாங்க உண்மை நிலவரம். அந்த உண்மை நிலவரம் வந்து தெரியாமல் வராததுனால தான் பக்தர்கள் ஏமாறுறாங்க. இப்போ இன்னும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கார்த்திகை மாதம் இன்னும் இரண்டாம் வாரம் மூணாம் வாரம்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியம் கார்த்திகை மாதம். அந்த பக்தர்கள் வந்து ஏமாந்துடக்கூடாது, அதுக்காக தான் இந்த காணொலி போட்டிருக்கேன். மறக்காம உங்களுக்கோ உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ யாருன்னா சோளிங்கர் கோவிலுக்கு ரோப்கார் சேவையை நம்பி வரவங்களுக்கு மறக்காம இந்த காணொலியை வந்து அவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. அவங்க வந்து உண்மை நிலவரம் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். பாருங்க, கிட்டத்தட்ட இப்போ ஒரு பன்னெண்டு மணி இருக்குங்க இந்த காணொலி எடுக்கும் போது எவ்வளோ மக்கள் நிற்கிறாங்கன்னு மட்டும் நீங்கள் பாருங்க. இவ்வளோ மக்களும் வந்து ரோப்கார் மூலம் போய் மலையில சாமி தரிசனம் செய்யறது என்பது சாத்தியமில்லாத ஒன்று. ஏனென்றால் ஒரு நாளைக்கு அதிகபட்சம் ஆயிரம் பேர் தான் ரோப்கார் சேவையை பயன்படுத்த முடியும் என்பது கோவில் நிர்வாகமே அங்கே வந்தீங்கன்னா வெளியே நோட்டீஸ் ஒட்டி இருக்கிறாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு வீடியோவில் நிறைய வீடியோலேயே சொல்லியிருக்குது என்ன விஷயம்னா, வெள்ளி சனி ஞாயிறு ஆகிய மூன்று நாட்களும் பக்தர்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து காலையில் வர மாதிரி பார்த்துக்கோங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செவ்வாய் திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் தான் ஓரளவுக்கு கூட்டம் குறைவாக இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ கூட்டம் வந்து கட்டுக்கடங்காத அளவுக்கு வந்து சோளிங்கர் நோக்கி பக்தர்கள் வர ஆரம்பிச்சுட்டாங்க. அதனால எல்லா நாளுமே கூட்டம் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ரோப்காரோட அந்த டைமிங் பற்றி நான் சொல்ல போகிறேன். ஏன்னா எல்லாமே டைமிங் சேஞ்ச் ஆயிடுச்சு. திங்கள் முதல் வியாழக்கிழமை வரைக்கும் பார்த்தீங்கன்னா காலை எட்டு மணி எட் எட்டே காலுக்கு முதல் ரோப்கார் சேவை தொடங்குறதா கோவில் நிர்வாகம் சொல்லியிருக்காங்க. வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா காலை ஒன்பது முப்பது முதல் ரோப்கார் சேவை தொடங்கும் என சொல்லியிருக்காங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இது கார்த்திகை மாதத்துக்காக இந்த பக்தர்கள் அதிக அளவுக்கு வர்றது காரணத்துக்காக தான் இந்த டைமிங். அதே போல் பார்த்தீங்கன்னா சனி ஞாயிறு பார்த்தீங்கன்னா பக்தர்களின் வசதிக்காக காலை ஆறு மணி முதலே ரோப்கார் சேவை இயங்கும் என கோவில் நிர்வாகம் அறிவிச்சிருக்கிறாங்க. பாருங்க, நீங்க முடிஞ்ச அளவுக்கு இப்போ அந்த காலையில நீங்க ஒரு சனி ஞாயிறா இருந்தால் காலையில ஒரு ஆறு ஆறரைக்கெல்லாம் வரவங்க தான் ஓரளவுக்கு ஈஸியாக சாமி பார்க்க முடியுது. ஒரு ஏழு மணிக்கு எட்டு மணிக்குள்ள வரவங்க. இந்த பதினோ பன்னெண்டு மணிக்கு ஒரு மணிக்கு மேலே மதியம் வரவங்களால சாமி தரிசனம் பார்க்கறது வந்து ரொம்ப இயலாத ஒரு விஷயமா ஆயிடுது. அதுவே நீங்கள் படியேறி போனீங்கன்னா ஓரளவுக்கு ஈஸியாக இருக்கும் சாமி பார்க்கறது. பாருங்க, உங்களுக்கு எல்லாமே இந்த கூட்ட நிலவரத்தை பற்றி தெளிவாக கொடுத்துக்கிறேன். மேலும் ரோப்கார் நிலையத்தோட சந்தேகம் இருந்தால் வீடியோவோட எண்டில் என்னோட வாட்ஸ்அப் நம்பர் வரும். நீங்கள் எந்த ஊர், வெளியூர், வெளி மாவட்டம், வெளி மாநிலத்திலேருந்து வரவங்களா இருந்தாலும் தயவுசெய்து உங்களுக்கு எதனா சந்தேகம்னா அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து ஒரு மெசேஜ் போடுங்க. உங்களுக்கான சந்தேகங்களை நான் சொல்கிறேன். என்கிட்ட வந்து என்னன்னா ஒருத்தர் வந்து என்கிட்ட ஒரு பக்தர் வந்து என்னை கேட்குறாங்க, இந்த மாதிரி நாங்கள் அவங்க கேட்கும் போது பார்த்தீங்கன்னா மணி வந்து ஒரு ஒன்பது மணி இருக்குங்க. எங்களுக்கு வந்து ரெண்டு மணிக்கு வந்து மீனம்பாக்கத்தில் நாங்கள் ஃப்ளைட் பிடிக்கணும், நான் சாமி பார்க்கணும். எங்கே இருக்கிறாங்கன்னா கூட்டத்தில் லாஸ்ட்டில் இருக்கிறாங்க. எப்படிங்க அவங்களால சாமி பார்க்க முடியும்? நினச்சி பாருங்க. இந்த திடுதுப்புன்னு வந்துட்டு நான் சாமி பார்க்கணுன்னா ஆவர கதையா? அதுக்கு முன்ன இருந்துச்சு. இது வந்து கார்த்திகை மாதம் ரோப்கார் சேவை இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்கள் பயணத்திட்டங்களை அமைச்சிக்கோங்கன்னு பா அமைச்சிக்கணும் வாங்க. பாருங்க, உங்களுக்கு கூட்ட நிலவரத்தை நான் முழுக்கவே காமிச்சிட்டேன்.
பாருங்க, இத்தனை ஆயிரம் பக்தர்கள் வெயிட்டிங்ல இருக்கிறாங்க. இப்போ நான் பக்தர்கிட்ட கருத்து கேட்கலாம். அண்ணா வணக்கம்ண்ணா, உங்க பேர் என்ன, நீங்க எந்த ஊரு?
வேணுகோபால், சென்னையிலேருந்து வந்தோம்.
சென்னையில் வந்தாங்க. எத்தனை மணிக்கு வந்தீங்க?
நைன் தேர்ட்டிக்கு இங்கே வந்தோம்.
ஆ ஆ
இப்போ டுவெல் தேர்ட்டி ஆக போகுது. மூ மூணு மணி நேரம் வெயிட்டிங்கில் இருந்தோம்.
வெயிட்டிங்ல இருந்தீங்க.
இப்போ தான் உள்ளே வந்துட்டு
ஆ, இது எத்தனாவது வாட்டி நீங்கள் இந்த மலை கோயிலுக்கு வர்றது?
இந்த நிறைய தடவை ரோப் கார் வந்தது இதுதான் ஃபஸ்ட் டைம் வரோம்.
ரோப் காரில் ஃபஸ்ட் டைம் வந்துடுங்க.
மற்ற தடவை நிறைய தடவை மலை மலை ஏறி போயிருக்கோம்.
இங்கே உங்களுக்கு ஃபெசிலிட்டி எதனா இருக்குங்களா?
இங்கே எந்த ஃபெசிலிட்டிஸும் இல்லை, வாட்டர் மட்டும் இருக்குது.
பா வாட்டர் இருக்குது, பாத்ரூம் ஃபெசிலிட்டி இருக்கு. நீங்கள் வேற எதனா உங்களுக்கு எதனா இங்கே தேவை எதனா இருக்குங்களா?
ஆ, பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸ் ஃபுட் ஐட்டம் எதுவுமே இல்லை. ஒரு பிஸ்கெட் ஐட்டம், டீயோ எதுவும் கிடையாது.
ஆ
அதெல்லாம் இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
சரிங்கண்ணா. மற்றபடி உங்கள் உட்கார்றதுக்கு எல்லாம் சீட்டிங்களா?
ஆ, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லபடியாக இப்போ எல்லாம் நடந்துக்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஸ்டாஃப்லாம் எப்படி நல்லா நடந்துக்கிறாங்களா? சரி, ரொம்ப நன்றிண்ணா.
ஓகே.
அண்ணா உங்கள் பேர், எந்த ஊர்லேருந்து வரீங்க?
முரளி, லாலாப்பேட்டை.
ஆ, எத்தனை மணிக்கு வந்தீங்க ரோப் கார் நிலையம்?
நைன் தேர்ட்டிக்கு வந்தோம்.
நைன் தேர்ட்டி வந்தீங்களா? இப்போ டைம்னா டுவெல் தேர்ட்டி.
டுவெல் தேர்ட்டி.
மூணு மணி நேரம் வெயிட் பண்ணீங்க. இங்கே உங்களுக்கு தேவையான வசதிங்க எதனா இருக்கா?
இது வரைக்கும் போல போனால் தான் ட்ரை.
ஆஹா, இப்போ இங்கே உங்களுக்கு தண்ணி அந்த மாதிரி பாத்ரூம் வசதி இருந்துச்சுங்க.
அதெல்லாம் வசதி இருக்குது, பரவாயில்ல, தான் பிரச்சனை இல்லை.
ஆ, பரவாயில்லைங்களா? எவ்வளோ? அண்ணா வணக்கம்ண்ணா, உங்கள் பேர், எந்த ஊர்ண்ணா?
என் பேர் ரங்கன். நான் சென்னை.
ஆ சரி, ரோப் கார் எத்தனை மணிக்கு நீங்கள் மலைக்கு போனீங்க?
இங்கேருந்து ஒரு பத்தே முக்கால் மணிக்கு போனோம்.
ஆ,
பதினொன்றரை மணிக்குள்ள சாமி பார்த்தோம்.
சாம் பார்த்துறீங்க. அது எப்படி சிறப்பு கட்டணமா தர்ம தரிசனமா?
எல்லாமே ஒரே தரிசனம்.
ஒரே தரிசனம் தான், சாம் பார்த்துறீங்க. இப்போ ரிட்டர்ன் இறங்கிறதுக்கு எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணீங்க ரோப் காருக்கு?
ஒரு ஒரு பதினஞ்சு நிமிஷம்.
ஆ, கூட்டம் எவ்வளோ பேர் இருப்பாங்க மலை மேலே?
நிறைய இருக்கும் கூட்டம், நிறையா இருக்குது.
நிறைய கூட்டம் இருக்கு.
ஃப்ரீயாக பார்க்கலாம்.
சாம் பார்த்துட்டீங்க. எங்கள் வசதியெல்லாம் உங்களுக்கு எப்படி ஏற்பாடு பண்ணி கொடுத்துக்கிறாங்க?
நல்லா ஃபஸ்ட் வசதி.
குடிக்கிற தண்ணி, பாத்ரூம் வசதியெல்லாம் இருக்கா?
ஆ, பாத்ரூம் மேலே இருக்குது.
ஆ, தண்ணி வசதி இருந்துச்சா?
ஆ, தண்ணி வசதி, குளிக்க தண்ணி வசதி.
ஆ, இது எத்தனாவது முறை நீங்கள் வரீங்க?
நிறைய நிறைய வந்திருக்கேன் நான்.
ஆஹா,
இந்த மா கார்த்திகை மாதத்துல தான் முதல் கார்த்திகை ரோப் கார் இது நாலாவது முறை போகிறேன்.
முதல் வாட்டி பார்க்குறீங்க. ரோப் கார் வந்தது உங்களுக்கு எப்படி இருக்கு?
நல்லா சூப்பராக இருக்கும்.
ரொம்ப நன்றிண்ணா. வணக்கண்ணா, உங்கள் பேர்?
வாலாஜா கிருஷ்ணன்.
ஆ, எத்தனை மணிக்கு நான் வந்தீங்க கோவிலுக்கு?
காலையில் ஒம்பது மணிக்கு உள்ளே வரணும்.
ஆ ஆ
ஏகப்பட்ட ரஷ்ஷு, கியூவில் தான் போயிட்டு இருக்குது. ஸ்பெஷலாக டிக்கெட் எல்லாம் எதுவும் இல்லை.
ஆ ஆ இப்போ டைம் நானா?
சிறப்பாக செயல்பட்டுக்கிறாங்க. இது அப்படியே தொடர்ந்தா நல்லாயிருக்கும். இப்போ மணி பன்னெண்டாவது.
ஆ சரிண்ணா, பரவாயில்லைங்களா? உங்களுக்கு இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி சாமி பார்க்கறதுல சந்தோஷம்.
திருப்தியாக இருக்குது. இது ரெகுலராக கண்டினியூ பண்ணலாம்.
ஆ
இதில் விஐபி எல்லாம் not allowed பண்ணலாம். இல்லை ஸ்பெஷல் டிக்கெட்டு ஒரு அது மாதிரிலான்றதை அவாய்ட் பண்ணிங்கன்னா இதே மாதிரி இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும்.
இல்லைண்ணா அவ்வளோ ஒரு ஆ ஆ சரிண்ணா. இங்கே உங்களுக்கு குடிக்கிற தண்ணி வசதி கிடைக்கா?
எல்லாமே நல்லா இருக்கும்.
பாத்ரூமு?
எல்லாமே நல்லா நீட்டாக இருக்குது.
ஆ சரிண்ணா,
இதெல்லாம் அப்படியே கண்டினியூ ஆகணும். இடைப்பட்ட காலத்தில் கெலிஜாகி விட்டுக்கூடாது.
சரிண்ணா, ரொம்ப நன்றி.
மெயின்டெனன்ஸுக்கு வந்து அருமையாக இருந்தால் நல்லா இருக்கும். மேலும் மேலும் நல்லா இருக்கும்.
சரிண்ணா, வேற எதனா கோயில் நிர்வாகத்துக்கோ?
எல்லா ஸ்டேட்லேருந்து வந்துக்கிறாங்க.
ஆ
எல்லா ஸ்டேட்டுக்காரும் அவங்க அளவுக்கு மதிக்கிறாங்க.
ஆ வேற கோவில் நிர்வாகமும் பக்தர்கள் வசதிக்காக பல்வேறு ஏற்பாடுகளை செஞ்சுக்கிறாங்க. நீங்களே வீடியோவில் பார்த்துருப்பீங்க. எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, குடிக்க தண்ணீர் வசதி ஏற்பாடு செஞ்சுக்கிறாங்க, போதிய கழிவறை வசதி சிறப்பாக செஞ்சுக்கிறாங்க, மருத்துவ முகாம் அமைச்சுக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகளுக்காக சக்கர நாற்காலி ஏற்பாடு பண்ணி கோவில் நிர்வாகம் சிறப்பாக தான் செஞ்சுக்கிறாங்க. இதில் பக்தர்களோட ஒரு பெரும் குறையா இருக்கிற என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, போதிய அளவுக்கு உணவு கிடைக்கலன்னு ஒரு குறை சொல்றாங்க. இங்கே கேன்டீன் வசதிக்கும் கடை கட்டி இருக்கிறாங்க. ஆனால் ஏதோ ஒரு காரணத்தினால இன்னும் அந்த கடையை வந்து செயல்பாட்டுக்கு வரலைங்க. இப்போ சமீபத்தில் புத்தக கடை, ஆன்மீக கடையும் திறந்துக்கிறாங்க, ஆன்மீக புத்தகங்கள் கடையும். கூடிய விரைவில் வந்து உணவுக்கான கேன்டீன் வரும்னு சொல்லியிருக்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு பக்தர்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னா, கூட வரும்போதே பழங்க கொஞ்சம் பிஸ்கெட்டை வந்து எடுத்துன்னு வந்துருங்க. ஏன்னா நீங்கள் கை குழந்தைய வச்சுங்கிறீங்க, திடீர்னு உங்களுக்கு பசிக்குதுன்னா ப நீங்கள் வெளியே போய் வாங்கிறனா வரிசை முடிஞ்சிடும். அதனால தேவையில்லாத தகர பிரச்சனைங்க வரும். அதனால் வரும்போது எச்சரிக்கையாக என்ன பண்ணுங்க, கையில் தேவையான அளவுக்கு குடிநீர் மற்றும் பழங்கள், பிஸ்கெட்டுகள் ஆகியவற்றை எடுத்துன்னு வாங்க. அதே போல் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம்னா, பல பேரும் சொல்லாத ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். சோளிங்கர் கோவிலில் அதிக அளவுக்கு குரங்குகள் இருக்குது, சரிங்களா? அதனால் நீங்கள் வந்து நிறைய அந்த தலையில் பூ வச்சுன்னு வரவங்க, அதே மாதிரி நான் கையில் வந்து இந்த கவரில் பழங்க அதெல்லாம் எடுத்துக்கு நான் மலைக்கு போகிறேன்றவங்க கொஞ்சம் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையோடு வாங்க. இங்கே வந்து இப்போ சோளிங்கர் நீங்கள் தரிசனம் பண்ணனா தேவையான ஒரே ஒரு விஷயம் என்னன்னா பொறுமை தாங்க. பொறுமை இருந்தால் தான் நீங்கள் தரிசனம் பண்ண முடியும். இல்லையா நல்ல வேலை நாளில் வாங்க, கூட்டம் வந்து ஓரளவு குறைவாக இருக்கும், நீங்கள் தரிசனம் பண்ணுங்க. மேலும் எதனா சந்தேகம் இருந்தால் என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் தொடர்ந்து சோளிங்கர் நரசிம்மர் கோவில் ரோப் கார் மற்றும் கோவில் சம்மந்தப்பட்ட அப்டேட் எதனா வேணும்னா மறக்காமல் நம்ம வசந்த் பழனி வியூஸ் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வந்து அன்றைய அன்றைய நிலவரங்கள் மட்டும் தகவலை உங்களுக்கு வந்து பகிர்ந்துப்பேன். மேலும் பார்த்தீங்கன்னா தினமும் தினசரி பக்தர்கள் கூட்டம் எவ்வளோ நேரம் காத்திருக்கும் நேரம் பற்றிய தகவலுக்கு வந்து நம்ம வசந்த் பழனி வியூஸில் தினந்தோறும் பதிவிடுறேங்க. மறக்காமல் அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி. ஓம் நமோ நாராயணா.